அண்ட சராசரமும் அவன் வயிற்றிலே அடக்கம் என்பதற்காக தான் பேழை வயிறு, தொந்தி வயிறு. நம்ம கிண்டல் பண்றோம், பிள்ளையார் தொந்தி வயிறு இல்ல. இந்த கையில அங்குசம்ங்கிற ஈட்டி, இந்த கையில யம பாசம். நானே உனக்கு யமனாக வருவேன், பாசக்கயிறு. பந்த பாசம் அறுத்தால் சொல்றார் ஞானசம்பந்தர். பாசம்னா கயிறு, பாசம்னா கட்டு, பாசம்னா போட்டு சங்கிலி மாதிரி கட்டுறது, அது பேரு பாசம்னு பேரு. நந்தி நாமம் நம சிவாய என்னும் சந்தையாள் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. ஏ இந்த கையில பாசம், இந்த கையில மோதகம் சொன்ன கொழுக்கட்டை. வைராகியம், ஐஸ்வர்யம், ஞானம், இது மூன்றும் தருபவன் நான் அப்படிங்கிறதுக்காக கையில கொழுக்கட்டை வச்சிருக்கிறார். இந்த கையில எனக்கு எந்த விதமான ஆயுதமும் தேவையில்லை, நான் என்னுடைய கொம்பை உடைத்து மகாபாரதத்தை எழுதுவேன்னு காட்டினார். இந்த கையில கொம்பு. உலகத்துல குண்டலினி யோகத்தை காட்டுவதற்காக தம்முடைய இடுப்புல சர்ப கயிறு, பாம்பினுடைய அந்த பெல்ட்டை போட்டிருக்கிறார். அப்படி யானை போல வஜ்ராசனம் இட்டு அமர்ந்து குந்தி உட்கார்ந்து வருகின்ற அடியவர்க்கெல்லாம் அபயம் அளித்து, என்னை வழிபட்டால் எப்படி வழிபட்டாலும் சரி, ஆட்டோ ஸ்டாண்ட்ல, ரிக்ஷா ஸ்டாண்ட்ல, குப்பை தொட்டி பக்கத்துல, அரச மரத்துக்கடியில, ஆத்தங்கரை ஓரத்துல, குளத்தங்கரையில, என்னை எங்கிருந்து வழிபட்டாலும் நான் உனக்கு அருள் செய்வேனப்பா அப்படிங்கிற ஒரு எளிமையான தெய்வம்தான் எங்கள் பிள்ளையார், விக்னேஸ்வரன், விநாயகன், கணபதி, தூமகேது.